இயற்கை அப்படின்னா என்ன? பஞ்சபூதமே இயற்கை. நிலம், நீர், காற்று, ஆகாயம், பஞ்சபூத தத்துவங்க. நெருப்பு. இயற்கை என்பது என்னவென்றால் பஞ்சபூதம். நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இந்த பஞ்சபூதத்தை இறைவன் என்று வழிபடுகிறார்கள் ஒரு குழுவினர், அத்வைத ஆன்மீகவாதிகள். இந்த பஞ்சபூதத்தை, இயற்கையை நான் வழிபட மாட்டேன், இது இறைவன் படைத்தது, படைத்ததை வழிபட மாட்டேன் என்று கூறுபவர்கள் துவைத ஆன்மீகவாதிகள். ஆனா இயற்கை இயற்கை தான். இயற்கையை கும்பிட மாட்டேன் என்று சொல்பவர்கள் அட்லீஸ்ட் அதற்கு நன்றி தெரிவிக்கலாம். மூச்சு காத்து உள்ள போகுது, உயிர் வாழ்றோம். நெருப்பு, உயிர் வாழ்றோம். நிலத்தில் நடக்கிறோம். துவைத கொள்கை ஆன்மீகவாதிகளுக்கு எனது வேண்டுகோள், இயற்கை நீங்கள் வழிபடாமல் இருக்கலாம், அது உங்களது தனிப்பட்ட கருத்து. ஆனால் நன்றி சொல்லலாமே, சூரியனே நன்றின்னு சொல்லலாம். இயற்கை என்பது பஞ்சபூதம். சிலர் இறைவன் என்று சொல்வார்கள், சிலர் பிரபஞ்சம் என்று சொல்வார்கள், சிலர் இயற்கை என்று சொல்வார்கள். அது உங்களது விருப்பம். என்னை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒன்றை நம்புங்க, நல்லா இருப்பீங்க. மீண்டும் சொல்றேன், ஏதாவது ஒன்று, ஒருத்தர் பிரபஞ்சம் தான் எல்லாமே நம்பி நல்லா இருப்பாருங்க, ஒருத்தர் இயற்கை தான் எல்லாம் நம்ப நல்லா இருப்பாருங்க, ஒருத்தர் இறைவன் தான் சொல்லி நல்லா இருப்பாருங்க, ஒருத்தர் இறைவன் இல்லைன்னு நல்லா இருக்காருங்க. ஆனா கன்ஃபியூஸா இருக்கு, எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது அப்படின்னு சொல்றவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு முடிவுக்கு வாங்க. ஒரு மரக்கட்டையை தான் கரை கடவுள்னு சொல்லி கும்பிடுங்க, நல்லா இருப்பீங்க. இல்லை மரக்கட்டையும் தூக்கி வீசிட்டு போங்க, நல்லா இருப்பீங்க. இது மரக்கட்டையா இறைவனான்னு யோசிக்கிற வரைக்கும் நல்லா இருக்க மாட்டோம். என்னை பொறுத்தவரையும் யாராவது ஒருவர் ஒரு முடிவோடு நன்றாக இருந்தா அவரை குழப்ப மாட்டாங்க. இறைவன் இல்லை என்று ஒரு சொல்லி நல்லா வாழ்ந்துட்டு இருக்காரு, எந்த நோயும் இல்லை, சுகர் இல்லை, பிபி இல்லை, மூட்டு வலி இல்லை, அவர்கிட்ட போய் நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். வாழ்க வளமுடன், நல்லா இருக்காருல்ல, அவ்வளோதான்.